அம்மா, போர்டில் வகுத்தல் கணக்குகள் எழுதியிருக்கேனா? ஓகே, வகுத்தல் கணக்கு தெரியுமா? போடுறீங்களா? ஓகே, யார் கரெக்டாக போடுறீங்க, வேகமாக போடுறீங்கன்னு பார்க்கலாம். யார் ஃபர்ஸ்ட் போட்டது? சிவபாலா. அப்படியா? சிவபாலா, இந்த கணக்கு எக்ஸ்பிளைன் பண்றியா?
ஒரு அஞ்சு அஞ்சு, ரெண்டு அஞ்சு 10.
நீ எப்படி இந்த கணக்கு போட்ட, வகுத்தல் கணக்கு நீ எப்படி போட்டேன்னு எனக்கு எக்ஸ்பிளைன் பண்ணு எல்லாருக்கும்.
நாலு அஞ்சு இருக்காது, அதனால ரெண்டுத்தையும் சேர்க்கணும். ஓர் அஞ்சு அஞ்சு, ரெண்டு அஞ்சு 10, மூணு அஞ்சு 15, நாலு அஞ்சு 20, ஐ அஞ்சு 25, ஆறு அஞ்சு 30, ஏழு அஞ்சு 40, எட்டு அஞ்சு 45, ஒம்பது எட்டு அஞ்சு 40, ஒம்பது அஞ்சு 45, ஒம்பது அஞ்சு 45 போட்டு
டீச்சர் போட்டேன்.
ஏழு அஞ்சு அஞ்சு கழிச்சா ரெண்டு, நாலு நாலு போச்சுன்னா ஜீரோ.
ம்.
அது 23 பாருங்க. ஒரு அஞ்சு அஞ்சு, ரெண்டு அஞ்சு 10, மூணு, அது மூணு இருக்கு.
ம்.
அது 23 பாருங்க. ஒரு அஞ்சு அஞ்சு, ரெண்டு அஞ்சு 10, மூணு அஞ்சு 15, நாலு அஞ்சு 20, ஐ அஞ்சு 25, நாலு அஞ்சு 20.
ம்.
அதனால நாலு அஞ்சு 20 போட்டு மூணுலேருந்து ஜீரோ கழிச்சா மூணு, அஞ்சு இறக்கணும், 35. ஒரு அஞ்சு அஞ்சு, ரெண்டு அஞ்சு 10, மூணு அஞ்சு 15, நாலு அஞ்சு 20, ஐ அஞ்சு 25, ஆறு அஞ்சு 30, ஏழு அஞ்சு 35, ஏழு அஞ்சு 35.
Okay, very good.